Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே தார் ரோடு ஃபேஸ் வருதுங்க. கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு dharapuram மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தார் ரோடும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடும் வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடுங்க. தெற்கும் கிழக்கும் கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க, தொட்டி இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயது இருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா எண்பது தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் இபி இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தென்னந்தோப்பு இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தான் வருதுங்க. நல்ல மண் வளம் நீர் வளம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே கூட்டாக வராதுங்க. எல்லாமே நம்மளுக்கு தனியாக வந்துடுங்க. போரு, ஈபி, தொட்டி எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துடுங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாரா ரோட்டுக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. பொள்ளாச்சி டு பல்லடம் ரோடு நெகமத்துக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு தேங்காய் விழுகுதுங்க. அழகிய தென்னந்தோப்பு ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை எழுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.